ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையை, என் செல்ல குழந்தையை, காலை மாலை, இரவு பகல், புயல் வெள்ளம், மழை எதுவாக இருப்பினும் கவலை ஏன்? நீதான் எனது இதய சிம்மாசனத்தில் பாதுகாப்பாக இருக்கின்றாயே. கர்மாவினாலும் என் ஆசையினாலும் நீ என்று என் வாசல் வந்தாயோ அன்றே என் இதயத்தில் குடிபுகுந்தாய். இனி நீயே என்னை வெறுத்தாலும் விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலகிட மாட்டேன். இது நமக்குள் நிலவும் தொடரும் பல ஜென்ம பந்த உறவு. ஒரு முறை என் இதயத்தில் வந்துவிட்டால் ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் உன்னை தொடர்ந்து உன்னை பாதுகாப்பேன். இது எனது சத்திய வாக்கு. இன்பம் துன்பம், கஷ்டம் கவலை, விரக்தி கோபம் எது வந்தாலும் கவலை ஏன்? இது கர்மாவால் நிகழக்கூடிய செயலே. மலையளவு உள்ள உனது துயரங்களை ஏற்று கடுகளவு உனக்காக தருகிறேன். கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள். எதுவும் தற்காலிகமே, நிரந்தரம் அல்ல. என்னை நம்பிய உன்னை ஒரு பொழுதும் கைவிடவும் மாட்டேன், விட்டு விலகவும் மாட்டேன். என்னை நம்பு. ஒவ்வொரு நொடியும் உன்னோடு உன் நிழலாக நான் இருப்பதை நீ உணர மறுக்கிறாய். இன்னும் என்மேல் உனக்கு முழுமையான நம்பிக்கை வரவில்லை. எனவேதான் உன்னை என்னிடத்தில் முழுமையாக ஒப்படைக்கவும் உன்னை எனக்கு அர்ப்பணிக்கவும் பயப்படுகிறாய். பயம் வேண்டாம், கவலை வேண்டாம், சந்தேகம் வேண்டாம். என்னை நம்பி உன்னை தந்துவிடு. பிறகு நடக்கப் போவதை பார். இந்த உலகம் உன்னை பார்த்து வியக்கும்படி செய்வேன். எப்பொழுதும் உனக்கும் குடும்பத்திலும் மகிழ்ச்சி நிறைந்திட செய்வேன். தேவையான செல்வங்களை நீ கேட்காமலேயே தருவேன். எந்த ஆபத்தும் உன்னை நெருங்க விடாமல் தடுப்பேன். உனக்கு தேவையானதை நீ கேட்காமலே தந்து கொண்டே இருப்பேன். ஒருபோதும் உன்னை துன்பங்களும் கவலைகளும் நெருங்க விட மாட்டேன். இன்னும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அத்தனை ஜென்மத்திலும் உன்னை உன் நிழலாக நின்று காப்பேன். நீ செய்ய வேண்டியதும் நான் கேட்பதும் ஒன்றே ஒன்றுதான். எனக்கு உன் இதயத்தில் ஒரு இடம் கொடு, நம்பிக்கையோடு கொடு, அது போதும். இது எமது சத்திய வாக்கு. என்னை நம்பு, என்னோடு கலந்து விடு. எப்போது எனது துயரங்கள் தீரப்போகிறது? இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வாடுகிறது இல்லையா? இதோ இங்கே இருக்கிறேன் எனது அன்பு செல்வமே. இதோ உனது அருகினில் இருக்கிறேன். நீ உறங்கும் போதும் ஓய்வெடுக்கும் போதும் பலவிதமான பணிகளை மேற்கொள்ளும் போதும் உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் இருக்கிறேன்.
நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் சூழ்ந்து இருக்கிறேன். ஏன் உன்னுள் இருக்கிறேன். நிழலாக தொடர்ந்து கொண்டு இருக்கிறேன். உன்னுடைய கிரகத்தில் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். சிலையாகவும் ஓவியமாகவும் புகைப்படமாகவும் நான் இருக்கிறேன். என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. ஆம், எனது அன்பு செல்வமே, எனது அற்புதமான குரல் உனது செவிகளில் கேட்கப் போகிறது. அப்போது நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து கொள்வாய். எனது குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும்போது எதற்காக பயந்து ஓடுகிறாய்? எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை. நான் உனது நிழலாக இருக்கும் போது கலங்காதே. உனது வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அத்தனையும் நடந்து முடிந்து விட்டது. இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப் போவதில்லை. வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து பெரும் செல்வந்தர்கள் மத்தியில் வாழப்போகிறாய். கலங்காதே. அனைவரும் வியக்கும் வண்ணம் உயரப் போகிறாய். தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் நடைபெறாது. ஆம், எனது குரல் உனது செவிகளில் கேட்கப் போகிறது. உனக்கு எல்லாம் வழங்கப் போகிறேன். உனது வம்சாவளி செழித்து வளரப் போகிறது. காத்திரு எனது அன்பு செல்வமே. அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக, என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம். உன்னுடைய பாரம் மிக கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாததாகவும் வாழ்க்கை நெருக்கடி நிறைந்ததாகவும் இருப்பதை பார்த்து சஞ்சலப்படுகிறாய். யார் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவுவார் என்று எல்லா இடத்திலும் உனது கையை விரித்து கலக்கம் கொண்டிருக்கிறாய். துக்கமும் துயரமும் இப்போது உன்னை அழுத்திக் கொண்டிருக்கிறது. இதிலிருந்து எழுந்து வர முயற்சி செய்கிறாய், முடியவில்லை. என்னை நம்பி என் ஆலயத்திற்கு வா. நீ விருப்பப்பட்டு எதிர்பார்த்த உன்னுடைய வேலை என் கையில்தான் உள்ளது. அது உன்னை விட்டு போகவில்லை. நேரம் வரும்போது அதைவிட சிறப்பாக தருகிறேன். உன்னுடைய பூஜையால் மெய் சிலிர்த்திருக்கிறேன். நீயும் சந்தோஷமாக இரு. உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகி விட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. மற்றவர்கள் என்ன பேசினாலும் அதை பற்றி கவலை வேண்டாம். நான் இருக்கிறேன். சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகிறது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நல்லதே நடக்கும். பாவம் நீ பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவார் யாரும் இல்லை. ஆதரவு சொல்ல ஆளில்லை. உறவினர்கள் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்காக அல்ல, உன் கஷ்டத்தை பார்த்து கன நேரமாவது சந்தோஷப்படுவதற்கு. மன இறுக்கத்தால் பிதற்றுகிறாய்.
உன்னை நினைத்து நீ சத்தமிட்டு கத்துகிறாய். உன் கண்ணில் எப்போதும் கண்ணீர் துளிகள் ஆறாக பெருகுகிறது. உன் நிலையை நினைத்தால் பேசினால் துக்கம் தொண்டையை அடைக்கிறது. இதையெல்லாம் சமாளிக்கலாம் என ஒருமுறை நினைக்கிறாய். மறுமுறை எப்படி இதை சமாளிப்பேன் என சோர்ந்து போகிறாய். நிம்மதியை இழந்து பல நாட்களாகி விட்டன. பட்டினியாக இருக்க வேண்டாம் குழந்தையே. உன்னை நீயே வருத்திக் கொள்வது போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்து, தைரியமாக இரு. எதற்கும் நீ பாத்திரமானவன் அல்ல. எதுவுமே உன்னை கேட்டு நடைபெறவில்லை. அப்படி இருக்க அவற்றிற்கு நீ எப்படி பொறுப்பாளனாக இருக்க முடியும்? அவற்றிலிருந்து விலகி நின்று அனைத்தையும் ஒரு வேடிக்கையாளனாக வேடிக்கை பார். உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் ஆலயத்திற்கு வா. உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகிறேன். உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடனே இருக்கிறேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். இது சத்தியம். நீ நிதானத்தை இழக்காதவரை வாழ்க்கையில் தோல்வி இல்லை. உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்ததோர் ஆற்றல் உண்டு. எனவே உனக்கும் ஓர் ஆற்றல் உண்டு. அதை வாழ்வின் முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது நிதர்சனம். உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிடாதே. என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே. உனது உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் பேச்சுகள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிர வட்டமிடுகிறதோ அதுவே நடக்கும். ஆகவே உனக்கு வேண்டியதை பற்றி மட்டுமே தீவிர உணர்வோடு சிந்தித்தும் பேசியும் விரும்பியும் இரு. நீ நினைத்தது விரைந்து நிறைவேற வேண்டுமானால். தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது. தோற்றாலும் ஓட்ட பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உங்களாலும் செய்ய முடியாது என்று சொல்லுவார்கள். சொல்லுபவர்கள் சொல்லட்டும். அவர்களிடம் நீ காது கேட்காதவராக இருப்பதை சில நேரங்களில் பொருத்தமானது. உன் வழியில் சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்கே. கவலை கொள்ளாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். நீ எல்லா செல்வ வளங்களை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாய் மாறும். ஜெய் சாய்ராம்.